ஹலோ வியூவர்ஸ், மண் சரிவில் சிக்கிய 7 பேர்ல 2 பேர் உடல்கள் கண்டெடுப்பு. 20 மணி நேரமாக தொடரும் மீட்பணி. திருவண்ணாமலை மண் சரிவு இடிபாடுகளை சிக்கிய 7 பேர் மீட்பணிகள்ல சிக்கல். அமைச்சர் கூறியது என்ன? திருவண்ணாமலை வஉசி நகர் பகுதியில் மண் சரிவின் காரணமா இடிபாடுகளை சிக்கியுள்ள 7 பேரை மீட்கும் பணி தீவிரமாக நடந்து வருது. இந்த நிலையில் தான் மீட்பணிகளை அமைச்சர் ஏவேலு நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். அப்போது மீட்பணி குறித்து மாவட்ட ஆட்சியாளர் பாஸ்கர பாண்டியன் அமைச்சருக்கு எடுத்துரைத்தார். முன்னதாக வஉசி நகர் பகுதியிலிருந்து வெளியேற்றப்பட்டு முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ள மக்களை சந்திச்சு அமைச்சர் நலம் விசாரித்தார். பின்னர் பேட்டியளித்த அமைச்சர் வேலு, 3 தினங்களாக திருவண்ணாமலையில பலத்த மழை பெய்தது. தாழ்வான பகுதியைச் சேர்ந்த மக்கள் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். தற்போது நிலச்சரிவு ஏற்பட்ட இடத்துல மீட்பணி நடந்து வருகிறது. இடிபாடுகளில் 7 பேர் மண்ணுக்குள்ள புதைந்துள்ளனர். மண் மற்றும் கல்லின் உறுதித்தன்மை குறித்து ஆய்வு செய்யப்பட உள்ளது. மேலும் பிற்பகல் IIT வல்லுநர்கள் சம்பவ இடத்துல ஆய்வு செய்யவிருக்காங்க. மீட்பணி மேற்கொள்ளும் இடத்துக்கு அருகே ராட்சச பாறை உள்ளதால பணி கவனமாக மேற்கொள்ளப்படுகிறது. மேலும் இடர்பாடுகளால மீட்பணியை மேற்கொள்வதில் சில சிக்கல்கள் நிலவுகிறது என்றார். மீட்பணிக்கு போதுமான மீட்பணி வீரர்கள் உள்ளார்களா என செய்தியாளர்கள் கேட்டதற்கு மீட்பணிக்கு போதுமான அளவில் வீரர்கள் உள்ளார்கள். இயந்திரங்கள் மூலம் பணி மேற்கொள்ள முடியாத சூழல் உள்ளது. கற்கள் மற்றும் மண்ணை மீட்பணி வீரர்களால் அப்புறப்படுத்தும் பணி தொடர்ந்து நடந்து வருகிறது என்றார். திகில் கிளப்பம் திருவண்ணாமலை தொடர்ந்து 3வது இடத்துல மண் சரிவு, அச்சத்தில் உறைந்த மக்கள். திருவண்ணாமலையில பெய்த கனமழை காரணமா மண் சரிவு ஏற்பட்ட நிலையில மீட்பணிகள் தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. ஏற்கனவே 2 இடங்கள்ல மண் சரிவு ஏற்பட்ட நிலையில தென்கிழக்கு பகுதியில சுமார் 1000 அடி மலை உச்சியிலிருந்து 3வது இடத்துல மண் சரிவு ஏற்பட்டுள்ளதால பொதுமக்கள் கடும் அச்சமடைந்துள்ளனர். திருவண்ணாமலையில பெய்து வரும் தொடர் மழை காரணமா வஉசி நகர் பகுதியில மண் சரிவு ஏற்பட்டுள்ளது. இதுல ராட்சச பாறை சரிந்துள்ளதால மலை அடியோரத்தில் உள்ள வஉசி நகர் மக்களின் வீடுகளின் மேல் மண் சரிந்துள்ளது. 30 டன் எடை கொண்ட ராட்சச பாறை சுமார் 20 அடி சரிந்து மண்குவியல் வீடுகளை மூடியுள்ளது. இந்த மண் சரிவு காரணமா ராஜ்குமார் என்பவரின் வீடு முழுவதுமாக மண்ணுக்குள் புதைந்துள்ளது. மேலும் 2 வீடுகளும் மண் சரிவுக்குள்ள சிக்கியுள்ளன. அந்த 2 வீடுகளில் குடியிருந்தவர்கள் உடனடியாக வெளியேறியதால மண்ணில் புதையாம தப்பியுள்ளனர். ராஜ்குமாரின் வீட்டுக்குள்ள அவரது மனைவி மீனா, அவரது குழந்தைகள் 2 பேர் மற்றும் அருகில் உள்ள வீடுகளைச் சேர்ந்த பிள்ளைகள் 3 பேர் என மொத்தம் 7 பேர் இருந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில வீட்டுக்குள் இருந்தவர்களின் நிலை என்ன என்பது இதுவரை தெரியவில்லை. தொடர்ந்து கனமழை பெய்து வந்ததால அவர்கள் வெளியே எங்கேயும் செல்லாம வீட்டுக்குள் இருந்தனர். அந்த வீட்டுல கௌதம், இனியா என்ற 2 சிறுவர்கள் இருப்பதால பக்கத்து வீடுகளைச் சேர்ந்த தேவிகா, வினோதினி உள்ளிட்ட 3 பேர் அங்கு விளையாடுவதற்காக வந்துள்ளனர். இந்த நிலையில் தான் ராட்சச பாறை சரிந்து ராஜ்குமாரின் வீட்டின் மேல் மண் சரிந்துள்ளது. காவல்துறையினர், தீயணைப்புத் துறையினர், பேரிடர் மீட்புத் துறையினர், மாவட்ட அதிகாரிகள் உள்ளிட்டோர் மீட்பணிகளை தீவிரமாக ஈடுபட்டு வராங்க. மலைப்பாதை என்பதாலும் இடர்பாடுகள் அதிகம் இருப்பதாலும் வாகனங்களை கொண்டு செல்ல முடியாதால மீட்பணிகளை மேற்கொள்வதில் சிரமம் ஏற்பட்டுள்ளது. தொடர்ந்து விட்டு விட்டு மழை பெய்து வருகிறது. இந்த நிலையில் தான் தற்போது திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயிலின் தெற்கு பகுதியில சுமார் 1000 அடி மலை உச்சியில பலத்த சத்தம் கேட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து அப்பகுதியில தொடர்ந்து மண் சரிவு ஏற்பட்டு வருகிறது. இப்பகுதி எப்போதும் பச்சை பசேலென காட்சியளிக்கும் நிலையில தற்போது மண் குவியலாக காணப்படுகிறது. பேரிடர் மீட்புக் குழுவினர் மற்றும் அதிகாரிகள் அப்பகுதிக்கு விரைந்துள்ளனர். அந்த பகுதி பாதி அளவு வனப்பகுதியாகவும் குடியிருப்பு பகுதியாகவும் அமைந்துள்ளது. வெகு தொலைவில் அப்பகுதி இருக்கிற நிலையில தொடர்ந்து மண் சரிவு ஏற்பட்டு வரும் நிலையில தொடர் கண்காணிப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. பொதுமக்கள் யாரும் பதட்டப்பட வேண்டாம் எனவோ பாதிக்கப்பட்டுள்ள பகுதிகளில் உள்ள மக்கள் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். மிகப்பெரிய பாறை ஒன்று உள்ளது. இந்த பாறை உருண்டா மேலும் பாதிப்புகள் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. சேதம் ஏற்படும் போது மலைகளை பிளந்தெடுக்கக்கூடிய பணி செய்பவர்களை நெடுஞ்சாலைத்துறையின் மூலம் ஏற்காட்டில் இருந்து அழைத்துள்ளோம். அதுவும் கீழே இருக்கும் மண் உறுதித்தன்மை பெற்ற உடனே மலைகளை உடைக்க முடியும். மேற்கொண்டு அசம்பாவிதங்கள் நடக்காம இருக்க சென்னை IIT பேராசிரியர்களை முதல்வர் ஸ்டாலின் அனுப்பியுள்ளார். அவர்கள் வந்த பிறகு கற்களை எல்லாம் அகற்றிய பிறகுதான் உள்ளே இருப்பவர்களின் நிலைமை தெரியும். அவர்கள் உயிரோடு இருக்க வேண்டும் என்றுதான் நாங்கள் நினைக்கிறோம். தொடர்ந்து மழை பெய்து கொண்டிருக்கும் சூழல்ல மீட்பணி நடந்து வருகிறது. போதுமான அளவுக்கு மீட்பணிகளில் வீரர்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். மழைக்காலங்களில் பிரச்சனைக்குரிய பகுதிகளை கண்டறிந்து எதிர்காலத்தில் இது போன்ற சம்பவங்கள் நிகழாமல் இருக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்துள்ளார் அமைச்சர் வேலு. முக்கியமா திருவண்ணாமலை மண் சரிவு புதைந்த 7 பேர் மீட்பதில் மிகப்பெரிய சவாலே இதுதான். 7 பேரை மீட்கும் பணிகள் தீவிரமாக நடந்து வருது. எந்த வகையில மீட்பணிகளை மேற்கொண்டாலும் சிக்கல் என்பதால பேரிடர் மீட்பு படையினர் திணறி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. அது மட்டும் இல்லாம சிறிய வகை பொக்கலைன் வாகனம் கூட செல்ல முடியாத குறுகிய சந்து பகுதியாக இருப்பது மீட்படையினருக்கு மிகப்பெரிய சவாலாக உள்ளது. திருவண்ணாமலை அண்ணாமலையார் மலையை தீபமலை சுற்றி 40 ஆண்டுகளுக்கு மேலாக 5000க்கும் மேற்பட்ட வீடுகள் கட்டப்பட்டு 20,000க்கும் மேற்பட்டோர் வசிக்கின்றனர். இந்த நிலையில் தான் பெஞ்சல் புயல் தாக்கம் காரணமா கடந்த 2 நாட்களா திருவண்ணாமலையில பெய்த பலத்த மழையால அண்ணாமலையார் மலையின் கிழக்கு பக்கத்துல மண் சரிவு ஏற்பட்டது. திருவண்ணாமலை வஉசி நகர் 11வது தெருவின் அருகே திடீரென நேற்று மாலை 4:45 மணி அளவில் நிலச்சரிவு ஏற்பட்டது. மிகப்பெரிய சத்தத்துடன் பாறை ஒன்று சரிந்த நிலையில மண் சரிந்து 3 வீடுகள் மூடப்பட்டது. அதுல ஒரு வீடு முழுமையாக மூடப்பட்டுள்ளது. சத்தம் கேட்டு அப்பகுதியில் வசிப்பவர்கள் பார்த்தபோது குடிசை வீடு ஒன்றின் மீது மண் சரிந்து காணப்பட்டது. 30 டன் எடை கொண்ட ராட்சச பாறை சுமார் 20 அடி சரிந்து வீடுகளை மூடியுள்ளது. இந்த சம்பவத்துல ராஜகுமார் என்பவரின் வீடு முழுவதுமாக மண்ணுக்குள் புதைந்துள்ளது. மேலும் 2 வீடுகளும் மண் சரிவுக்குள்ள சிக்கியுள்ளது. அந்த 2 வீடுகளை குடியிருந்தவர்கள் உடனடியாக வெளியேறியதால மண்ணில் புதையாம தப்பியுள்ளனர். ஆனா முழுவதுமாக மண்ணுக்குள் புதைந்த ராஜகுமாரின் வீட்டில் இருந்தவர்கள் என்ன ஆனார்கள், அவர்களின் நிலை என்ன என்பது கேள்விக்குறியாக நீடிக்கிறது. அந்த வீட்டுக்குள்ள ராஜகுமார், அவரது மனைவி மீனா, அவர்களது பிள்ளைகள் 2 பேர் மற்றும் அருகில் உள்ள வீடுகளைச் சேர்ந்த பிள்ளைகள் 3 பேர் என மொத்தம் 7 பேர் இருந்ததாக கூறப்படுகிறது. மண் சரிவு ஏற்பட்ட பிறகு ராஜ்குமார் செல்போன் சுவிட்ச் ஆஃப் ஆகியுள்ளது. எனவே காணாமல் போன 7 பேர் மண்ணுக்குள் புதைந்துவிட்டதாக அந்த பகுதியைச் சேர்ந்த மக்கள் கதறி வருகின்றனர். இந்த சம்பவம் குறித்து தகவல் அறிந்தோ காவல்துறையினரும் தீயணைப்புத் துறையினரும் விரைந்து சென்று பார்வையிட்டனர். மாவட்ட ஆட்சியரும் மாவட்ட காவல்துறை எஸ்பியும் நேரில் சென்றனர். 30 பேர் கொண்ட தேசிய பேரிடர் மீட்பு படை வீரர்கள் நள்ளிரவில் திருவண்ணாமலை வந்தடைந்தனர். அவர்கள் நள்ளிரவு முதல் அந்த இடத்தை பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். மின்சாரமும் துண்டிக்கப்பட்டதால இரவுல அவர்களால் மீட்பணியை தொடங்க முடியல. அதிகாலை 6 மணி அளவில் மீட்பணி தொடங்கப்பட்டது. முக்கியமா 18 மணி நேரம் கடந்த நிலையில மண் சரிவுல சிக்கியவர்கள் பற்றி எந்த தகவலும் கிடைக்கவில்லை. மரங்கள், மரக்கிளைகள் ஆகியவற்றை வெட்டி அப்புறப்படுத்தியுள்ள பேரிடர் மீட்பு குழுவினர் வீட்டை மூடியுள்ள மண்ணை அகற்றும் பணியில ஈடுபட்டுள்ளனர். இந்த மீட்பணிகளில் பல சவால்கள் இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. JCB போன்ற பெரிய இயந்திர வாகனங்களை கொண்டு வர முடியாததால பேரிடர் மீட்படையினர் மனித உழைப்பை மட்டுமே செலுத்துகின்றனர். சுமார் 30 டன் எடை கொண்ட ராட்சச பாறை விழுந்திருப்பதால அங்கு மண்ணை அகற்றும் போது பாறை சரிந்து விழும் அபாயம் இருக்கிறது. அடிவார பகுதியில இன்னும் பல வீடுகள் இருப்பதால பாறை உருண்டா மேலும் சிக்கலாகும். ஏனோ அந்த பகுதியில் உள்ள வீடுகளுக்குள்ள யாரும் இருக்க வேண்டாம் என மக்கள் வெளியேற்றப்பட்டுள்ளனர். 2, அந்த பகுதியில பாறைகள் குறுகலாக உள்ளது, வீடுகள் நெருக்கமாக அமைந்துள்ளது. இதன் காரணமாக JCB, Poclain, crane போன்ற கனரக இயந்திரங்கள் வாகனங்களை கொண்டு செல்ல முடியாத நிலை உள்ளது. எனவே மரங்கள், பாறையை பேரிடர் மீட்பு குழுவினரை கயிறு கட்டி இழுக்கும் நிலை ஏற்பட்டது. பெரிய அளவிலான இயந்திரங்கள் எதையும் கொண்டு வர இயலவில்லை. முக்கியமா 50க்கும் மேற்பட்ட தேசிய பேரிடர் மீட்படையினர், மாநில பேரிடர் மீட்படை மற்றும் தீயணைப்புத்துறையினர் உதவியோடு மண்ணை அகற்றும் பணிகளை ஈடுபட்டு வராங்க. திருவண்ணாமலை பகுதியில் மழை லேசாக பெய்து வருகிறது. இதன் காரணமாக மண் இலகுவடைந்து இன்னும் மண் சரிவு ஏற்படக்கூடும் என்று அஞ்சப்படுகிறது. இதன் காரணமாக பணிகள் தாமதமடைகிறது. இந்த மீட்பணி நடந்து கொண்டிருக்கும் போதே மற்றொரு பகுதியில் பாறை ஒன்று சரிந்தது குறிப்பிடத்தக்கது. சிறிய ரக பொக்லைன் இயந்திரம் கொண்டு வரப்பட்டும் அதனை குறைந்துள்ள வீடு இருக்கும் பகுதிக்கு கொண்டு செல்ல முடியவில்லை. காரணம், அந்த பகுதி ஒரே நேரத்தில் ஒருவர் மட்டுமே செல்லும் வகையிலான குறுகலான பாதை. எனவே இயந்திரங்களை பயன்படுத்த முடியாத சூழல் உள்ளது. மனிதர்களை மீட்பணியில ஈடுபட்டு வருவதால மீட்பணியில தாமதம் ஏற்பட்டு வருகிறது. மீட்பணி முடிவடைய நீண்ட நேரமாகும் என கூறப்படுகிறது. மண் சரிவு ஏற்பட்ட வீடுகள் மண்ணில் புதைந்து ஏற்கனவே 21 மணி நேரம் கடந்துள்ள நிலையில மீட்பணிக்கு நேரமாவது கவலை ஏற்படுத்தியுள்ளது.